கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் 2 கொரிந்தியர் 12:9. என் கிருபை உனக்கு போதும். தகுதியில்லாத ஒருவருக்கு தேவன் அருளும் ஈவு கிருபையாகும். இந்த கிருபை நமக்கு போதுமானதாய் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் பலவீனங்கள், இழப்புகள், ஏற்றத்தாழ்வுகள் இவைகளையெல்லாம் எதிர்கொள்ள தேவனுடைய கிருபை நமக்கு போதுமானதாய் இருக்கிறது. அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியதாய் இருக்கிறது. எபிரேயர் 4:16 வாசிக்கிறோம். நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். தேவனுடைய கிருபை நமக்கு தைரியத்தை அளிக்கிறது. அவருடைய கிருபை நமக்கு மாறாததாய் இருக்கிறது. யாத்திராகமம் 33:17 வாசிக்கிறோம். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன். என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். மோசேக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. மோசேயை அவர் பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். மோசேயின் மேலே வைத்த கிருபை, மோசேயை கொண்டு கர்த்தர் பயங்கரமான காரியங்களை செய்தார். முகமுகமாய் மோசேயோடு பேசினார். எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை மோசேயோடு கூட இருந்து கர்த்தர் செய்ததை பார்க்கிறோம். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். யாத்திராகமம் 34:2 வாசிக்கிறோம். விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியிலே காலமே என் சமூகத்திலே வந்து நில் என்று கர்த்தர் மோசேயோடு பேசினார். மோசே விடியற் காலத்திலே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்தார். மோசேயோடு கர்த்தர் இருந்து அதிசயமான காரியங்களை செய்தார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு பாராட்டின கிருபை பெரியது. நம்மேல் அவருடைய கிருபை இருக்கிறபடியால் நம்மை நிர்மூலமாகாமல் பாதுகாத்து வந்தார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கர்த்தரை அதிகாலமே தேடும்போது, அவருடைய சமூகத்திலே காலையிலே நிற்கும்போது கர்த்தருடைய புதிய கிருபையை பெற்றுக்கொள்கிறோம். அவருடைய கிருபை நமக்கு காலைதோறும் புதியவைகளாய் இருக்கிறது. நம்முடைய தாழ்விலே நம்மை நினைத்த தேவன் அவருடைய கிருபையால் நம்மை ரட்சித்து நம்மை பாதுகாத்து நம்மை வழி நடத்தி வந்தார். அவருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைத்துள்ளது. நம்மை அவர் பேர் சொல்லி அழைத்து ஆச்சரியமாய் நம்மை வழிநடத்தி வந்தார். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு வருகிற எல்லா போராட்டங்களிலும் அவருடைய கிருபை நம்மேல் இருக்கிறபடியால் நாம் எல்லா போராட்டங்களையும் மேற்கொள்கிறோம். கர்த்தர் நமக்கு பாராட்டின கிருபை நம்முடைய ஜீவனை பார்க்கிலும் நல்லதாய் இருக்கிறது. நம்முடைய பலவீனத்திலே அவருடைய கிருபை நம்மை பலப்படுத்துகிறதா இருக்கிறது. 2 கொரிந்தியர் 12:9 வாசிக்கிறோம், என் கிருபை உனக்கு போதும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.